ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே வந்து பேச்சியும் சொர்ணமும் வந்து முத்தழகுக்கு வந்து வளகாப்பு நடத்துறதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சொர்ணம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி எப்படிம்மா முத்தழகு இப்போ எப்படிம்மா வளகாப்பு நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பேச்சு சொல்கிறாங்க, முத்தழகுனால தான் என்னோட பையனோட உயிரே காப்பாற்றப்பட்டுச்சு, அவங்க செஞ்ச பரிகாரத்தினால தான் இன்றைக்கி என் பையன் பூமி வந்து உயிரோடே இருக்கான், அதனால் கண்டிப்பாக நான் முத்தழகு வந்து நான் பெருசாக வளகாப்பு செய்வேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பேசிகிட்டு இருக்கிறத வந்து கேட்டுட்டு அஞ்சலி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு நேராக முத்தழகு கிட்ட வராங்க. வந்து முத்தழகை பார்த்து ஒரு முறை முறைச்சிட்டு அதுக்கப்புறம் நேராக பேச்சுக்கிட்ட போய் இந்த மாதிரி சண்டை போடுறாங்க. ஏன் முத்தழகு தான் உங்கள் மருமகளா, நீங்கள் எனக்கு வளகாப்பு செய்ய மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி பேச்சுக்கிட்ட போய் கேட்குறாங்க. அதுக்கு பேச்சு சொல்கிறாங்க, என்னம்மா பண்ணுறது, பூமி உங்க கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு விருப்பமே இல்லாமல் இருக்கான், அது மட்டும் இல்லாமல் இங்கே எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் பூமி என்ன சொல்கிறோனோ அதை தான் நாங்கள் செய்வோம், பூமி வந்து முத்தழகுக்கு வந்து வளகாப்பு செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், அதனால் நான் அதை செய்ய போகிறோமா அப்படின்னு சொல்லி அஞ்சலிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அஞ்சலி ரொம்ப டென்ஷன் ஆகி அங்கேருந்து பயங்கர கோபத்தோட எல்லாரையும் பார்த்து முறைச்சிக்கிட்டே கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டே இருந்த முத்தழகு வந்து என்னடா இந்த அஞ்சலி இப்படி ஏமாத்திட்டு இருக்காங்க எல்லாரையுமே, அன்னைக்கே நான் அவங்க கையை பிடிச்சி பார்க்கும்போது தெரிஞ்சிருச்சு அவங்க கர்ப்பமே இல்லை அப்படின்ட்டு, ஆனால் அவங்க கர்ப்பமாக இருக்கிற மாதிரி என்ன பார்த்து முறைக்கிறாங்க, பேச்சியாத்தக்கிட்ட போய் இந்த மாதிரி சண்டை போடுறாங்க, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது ஒரு ஆதாரத்தை கண்டுபிடிச்சி இவங்களை நிரூபித்து இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா தான் பூமி நல்லா இருப்பார், சந்தோஷமாக இருப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் நானும் என் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ பூமி எங்கே வராரு, பூமிக்கிட்டே இந்த மாதிரி நான் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி அன்னைக்கே நான் வந்து அஞ்சலியோட கையை பிடிச்சி பார்த்தேன், அவங்க வந்து கர்ப்பமாகவே இல்லை, ஆனால் அவங்க கர்ப்பமாக இருக்கிற மாதிரி வீட்டில் எல்லார்ட்டையுமே நடிக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் பயங்கரமாக கோபப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பூமிகிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பூமி பரவாயில்ல இருக்கட்டு முத்தழகு, இந்த மாதிரி நல்லதாக ஒரு நமக்கு ஒரு ஆதாரம் மட்டும் கிடைக்கட்டு, அதுக்கப்புறம் எப்படியாவது இந்த அஞ்சலி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு பூமியும் முத்தழகும் உள்ளே கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் வளகாப்புக்காக முத்தழகு கொண்டு போய் ஸ்வேதா ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணிவிட்டு அவங்கள அலங்காரம்லாம் பண்ணி கீழே வர சொல்கிறாங்க. கீழே வர்றப்போ திடீர்னு முத்தழகு வந்துட்டு இருக்க வழியில் அந்த கார்பெட் ஒன்று இருக்குது, அதை வந்து அஞ்சலி திடீர்னு பிடிச்சி இழுக்கிறாங்க. எப்படியாவது கீழே விழுந்து முத்தழகுக்கும் முத்தழகு குழந்தைக்கும் எதுவும் ஆயிட்டு அப்போ தான் நான் வந்து பூமியோட சேர்ந்து வாழ முடியும் அப்படின்ட்டு வேகமாக அந்த கார்பெட்டை பிடிச்சி இழுக்கிறாங்க. முத்தழகு திடீர்னு படிக்கட்டுலேருந்து பயங்கரமாக ஸ்லிப்பாகி கீழே விழ போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து ஸ்வேதா வந்து டக்குன்னு குறுக்கால வந்து முத்தழகு பிடிச்சிட்டு பார்த்து முத்தழகு பார்த்து பொறுமையாக நடங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு பிடிச்சி நிறுத்திட்டு திரும்பி பார்க்குறாங்க. அந்த பக்கம் பார்த்தா யாருமே இல்லை. அந்த கார்பெட்டுக்கிட்ட இருந்த அஞ்சலி வந்து வேக வேகமாக உள்ளே ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இது யார் பண்ண வேலையாக இருக்கும், இந்த கார்பெட் இவ்வளோ நேரம் நல்லா தான் இருந்துச்சு, திடீர்னு வந்து இது யாரோ இழுத்து விட்ட மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சந்தேகப்படுறாங்க. அதுக்கப்புறம் நேராக முத்தழகை கொண்டு போய் கீழே விட்டுட்டு வந்து சரி மேலே யாரா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணலான்னு மேலே பார்த்து ஏறிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அஞ்சலி ஐயோ போச்சு, நம்ம மேலே இருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சால் மாட்டிக்குவோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதறிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்வேதா வந்து படிக்கட்டு மூலமாக மேலே ஏறிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஸ்வேதா கையில் அஞ்சலி மாட்டுவாங்களா இல்லை அடுத்து என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். See you.